எல்லாத்துலயுமே ரிஸ்க் இருக்குடா. விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா வருஷம் ஃபுல்லா சம்பாதிக்கிறத ஒரு மாசத்துல சம்பாதிக்கலாம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
This channel does not promote or encourage any illegal activities. All contents provided by this channel is meant for educational purpose only.
Hey guys, நான் தான் உங்கள் Hussain. Welcome back to JC HACKS Tamil. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாசான ஒரு ஹேக் பற்றி தான். Because இந்த ஹேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வின்னிங் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதை லைவ் ப்ரூஃபோட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், ஓகேவா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் என்னன்னு மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. Let's start the game. Okay guys, இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 நான் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா டெய்லி விளையாட மாட்டேன், நான் ஒவ்வொரு டெய்லி சொல்கிறது தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேக்கை பற்றி நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுவதற்காக மட்டும் தான் டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேக். நான் கோட் பண்ணது நம்மளோட ஓன் கோட் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா காமிக்க முடியாது, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஹேக்கில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிக் ஷோ ஆயிருக்கு, ஓகேவா? ஓகே, பெரிய நம்பரும் செக் பண்ணிக்கோங்க. பெரிய நம்பர் 192 பிக்கு சொல்லியிருக்கு, ஓகேவா? இப்போ நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்கிட்ட 500 இருக்கு. ஸோ நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா லெவல் மெயின்டைன் பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் லெவல் மெயின்டைன் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிக்கு ஷோ ஆகிறனால நான் போய் ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் பெட் பண்ணலாம். 100 ருபீஸ் நான் பார்த்தீங்கன்னா பெட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு என்கிட்ட ஹேக் இருக்குது, அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த கேமில். ஸோ நான் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் நான் ஸ்டார்டிங்லேயே பண்ணுறேன். நீங்கள் 500 வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லெவல் மெயின்டைன் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? சரி, ஓகே, ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓகே கைஸ், பிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வின் ஆயிருக்கு. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா 96 ரூபா நமக்கு இப்போ ப்ராஃபிட் இருக்குது, ஓகேங்களா? இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 596 ரூபா இருக்குது. ஸோ இதான் இவ்வளோதான் சிம்பிள் கேம் தான். பட் இதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சேம் டைம் ஹேக்கோட லாஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்ட் ரிசல்ட் நமக்கு சென்ட் பண்ணதை வின்னா லாஸான அது கேமோட கம்பேர் பண்ணி அனலைஸ் பண்ணிட்டு அகைன் பார்த்தீங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட் ரிசல்ட் கொடுக்க ஒரு 30 செகண்ட் ஆகும், ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப கேம் 1 மினிட்ல 30 செகண்ட் நமக்கு இதிலே போயிடும். பேலன்ஸ் 30 செகண்ட் தான் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் டபுள் மொபைல் வச்சுக்கிறது ரொம்ப பெட்டர் இது பை பண்ணீங்கன்னா. ஸோ நான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் மொபைல் தான் இருக்கு, நான் அதை வச்சு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன், ஓகேவா? இந்த இடத்துல எனக்கு ஸ்மால் சொல்லியிருக்கு. நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா ஸ்மாலில் 96 ரூபா நான் பெட் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட வின்னிங் பண்ண அமௌண்ட் தான் இது, ஓகேவா? வின்னிங் அமௌண்ட்டை நான் பெட் பண்ணனால எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஏன்னா என்னோட டெபாசிட் அமௌண்ட் என்கிட்ட கம்மியாகிற வரையுமே எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 500 ரூபா இருக்குது. நான் வின் பண்ண அமௌண்ட்டை நான் வந்து 96 ரூபா நான் பெட் பண்ணியிருக்கேன் அகைன். ஓகே, ரிசல்ட் என்ன வருது நம்மளே பார்ப்போம். ஓகே, ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்கு. ஸோ நான் எனக்கு பார்த்தீங்கன்னா நெட்டு பக்கனால வரல, இந்த நெட்டோட பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. சரி, ஓகே, இந்த வின்னோட பார்த்தீங்கன்னா நமக்கு 688 ரூபா வந்துருச்சு. அதாவது 500 ரூபாயிலேருந்து நம்ம 688 ரூபா வந்துட்டோம். இன்னும் 1Kக்கு கொஞ்சம் தான், நம்ம அதிகம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த இடத்துல பாருங்க, ஆல்ரெடி 1 வின் ஆயிருக்கு, 0 லாஸ்ல இருக்கு. இந்த ப்ரெடிக்ஷன் நமக்கு வின் ஆயிருக்கு, பட் இன்னும் ரிசல்ட்டே இன்னும் வரல. நம்ம வின் பண்ணி நம்ம அமௌண்ட்டே வந்துருச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிசல்ட் வரல, கொஞ்சம் லேட் ஆகுது. எனக்கு நெட்ஒர்க் ப்ராப்ளம் நிறையவே இருக்குது எங்கள் ஊரில். ஸோ இப்போ தான் வருது, ஓகேங்களா? 2 வின் 0 லாஸ்ல இருக்குது. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் என்ன கொடுக்குதுன்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா அகைன் பிக் தான் ஷோ ஆகுது. ஓகே, இந்த இடத்துல நம்ம பிக்கில் பெட் பண்ணலாம். சரி ஓகே, இந்த இடத்துல ஒரு ட்ரேட் எடுப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிக்கில் ஒரு 38 ரூபா நான் பெட் பண்ணுறேன். 38 ரூபா பெட் பண்ணால் எனக்கு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 650 ரூபா இருக்குது. ஓகேங்களா? இந்த 650 ரூபா இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு வின் ஆகுது, எந்த அளவுக்கு லாஸ் ஆகுது நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இதில் எனக்கு லாஸுமே நிறையா அடி வாங்கியிருக்கும். திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம 1K achieve பண்ணியிருப்போம். அது எப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ் ஆயிருக்கு, 1 லாஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம அகைன் பார்த்தீங்கன்னா ஹேக்கில் போய்க்கலாம். ஹேக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாக சொல்லுது. இதான் ஒரு ப்ராப்ளமே. ஒரு 30 செகண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு டிலே ஆகுது. இதனால காய்ஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செம்ம லேட் ஆயிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா 10 செகண்ட் கட் பண்ணி வீடியோ போட்டேன். அப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நமக்கு வின் லாஸுங்கிற அந்த ஸ்டேட்டஸே காமிக்குது. சரி ஓகே, அகைன் பார்த்தீங்கன்னா பிக் ஷோ ஆயிருக்கு. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 38 ரூபா லாஸ்ட்டில் இருக்கேன். பேலன்ஸ் 650 ரூபாயில பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா நான் பெட் பண்ணுறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேமோட டைமிங்கே 1 மினிட் தான். அதில் நம்ம வந்து அந்த 1 மினிட் ப்ரெடிக்ஷன் வர்றதையும் பேசணும், நெக்ஸ்ட் என்ன ஹேக்கில் போகிறோங்கிறதையும் பேசி ஆகணும். ஸோ அதனால் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வின் ஆயிருச்சு. ஓகே, பிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வின் ஆயிருச்சு. நம்ம ஆல்ரெடி 38 ரூபா லாஸ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா 98 ரூபா ஜெயிச்சாச்சு. நான் ஹிஸ்ட்ரி காமிக்கிறேன் பாருங்களேன். எடுத்த 4 பெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று மட்டும் தான் லாஸ். அதாவது 38 ரூபா மட்டும் தான் லாஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 200 பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ல இருக்கு. ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா குரூப்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் கேள்விப்பட்டேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அடிச்சிட்டு இருக்கீங்க குரூப்ல. ஒரு சில பேர்த்துக்கு கேமை பற்றி தெரியாம இருக்கலாம், இல்லைன்னா அவங்கள்ட்ட கேமோட நாலேஜ் இல்லாமல் இருக்கலாம். அவங்களாம் பார்ட் டைமா ஏதோ ஒரு 500 1000 சம்பாதிக்கணும் தான் வராங்க. ஓகேங்களா? எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, நானுமே அப்படிதான் இருக்கேன். ஆனால் குரூப்ல தயவு செஞ்சு யாரும் யாரையும் ஏமாத்திட்டு அலையாதீங்க. கண்டிப்பாக கண்டுபிடிச்சனா உங்களோட ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? யாரும் ப்ளீஸ் தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. எல்லாருமே நம்மள மாதிரி பார்ட் டைமா காசு சம்பாதிச்சா போதும் தான் வராங்க. அவங்கள்ட்டயே நீங்க ஏமாத்தி அந்த காசை வாங்கி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? ஒருத்தர்ட்ட பார்த்தீங்கன்னா 3000 6000 பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்கேம் அடிச்சிருக்கீங்க. ஓகேவா? அந்த வீடியோ கண்டிப்பா நீயும் அந்த ஸ்கேமரும் பார்ப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, அவனை பத்தி எதுக்கு நம்ம இந்த வீடியோல பேசிக்கிறோம்? ஏன்னா அவன் ஒரு எப்படி சொல்றது, ஏமாத்துறவன் கண்டிப்பா ஏமாத்திட்டே தான் இருப்பான். குரூப்ல இருக்கவங்க நீங்க கொஞ்சம் ஏமாறாம இருங்க. கேமை பத்தி தெரியலனா அட்மின் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. யார்ட்டாச்சும் உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்க, என் குரூப்ல இருந்து யாராச்சும் உங்களுக்கு மெசேஜ் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கான்டாக்ட் பண்ணி இது மாதிரி எனக்கு மெசேஜ் பண்றாங்க, நான் பேசட்டுமா என்கிட்ட கேளுங்க. ஓகேவா? நான் எப்பயுமே ஃப்ரீயா தான் இருக்கேன். நான் உங்களுக்கு மெசேஜ் ரிப்ளை எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம குரூப்ல இருக்கிற ஒரு 60 மெம்பர்ஸ் தான். நான் எல்லாத்தையும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். பண்றவங்களுக்கு நான் யாருக்குமே நிறைய நான் வெயிட்டிங் வைக்கவே இல்லை. முடிஞ்சாலும் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் யார்கிட்ட பேசுங்க. அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த ஸ்கேமர் நான் வந்து என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கான். அவன் எனக்கு அப்பெல்லாம் யாருமே ஃப்ரெண்டு கிடையாது. எனக்கு ஃப்ரெண்டு, எனக்கு அண்ணன், தம்பின்னு யாராச்சும் உங்களுக்கு மெசேஜ் பண்ணனா ஃபர்ஸ்ட் எனக்கு பண்ணுங்க. எனக்கு மெசேஜ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட நீங்க ஓடிபி சொல்றாரு. ஓடிபி ஃபர்ஸ்ட் யார்ட்டையுமே சொல்லாதீங்க. இன்க்ளூடிங் என் டைமே நீங்க வந்து ஓடிபி சொல்லாதீங்க தயவு செஞ்சு. அது வந்து உங்களோட பர்சனல் விஷயம். ஓடிபிங்கிறது உங்களோட பர்சனலுக்காக தான் சென்ட் பண்றது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவங்க சென்ட் பண்ண வேணாம். ஓகேங்களா? சரி ஓகே கைஸ், குரூப்ல பார்த்தீங்கன்னா முடிஞ்சா எல்லாம் சேஃபா இருக்க பாருங்க. ஓகேங்களா? யாரும் யாரையும் ஏமாத்தாதீங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அட்மின் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பர் கூட நான் பர்சனலாக தரேன். நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. நான் எப்போயா இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். தயவு செஞ்சு யாரும் யாரையும் ஏமாத்தாதீங்க. குரூப்ல எல்லாமே கொஞ்சம் சேஃபா இருக்க பாருங்க. சரி ஓகே, நம்ம கேமை பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோட 4 வின்ஸ் 1 லாஸ்ல இருக்குது. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் என்னன்னு தெரியல, நான் இப்போ பெட் பண்ணல, ஏன்னா நம்ம டைம் முடிஞ்சுச்சு. கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 செகண்ட் தான் பார்த்தீங்கன்னா ப்ரெடிக்ஷனே வந்துச்சு ஹேக்கில். என்னால் போய் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக பெட் பண்ண முடியல. ஓகேவா? அந்த ஒரு ரீசனால பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ப்ரெடிக்ஷன் மட்டும் நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா வின் ஆயிருக்கும். பட் என்னால் பெட் பண்ண முடியல, அவ்வளோதான். லாஸ்ட் கூட இல்லை, நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த ஹேக்கோட ஸ்க்ரீன்ஷாட்டில். ஓகேங்களா? சரி, இந்த இடத்துல நான் 200 பார்த்தீங்கன்னா பிக் ஷோ இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு கன்ஃபியூஸாகவே இருந்தேன். பேலன்ஸ் 146 ரூபா கட்டலாமா இல்லை வெறும் 46 ரூபா கட்டலாமா அப்படின்னு. நான் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்ம வெயிட் பண்ணி விளாட்லான்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 46 ரூபா மட்டும்தான் பெட் பண்ணேன். ஓகேங்களா? பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு 700 இருக்குது கைஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஓல்டு டெலிகிராம் சேனல் நம்ம ரன் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நியூவாக பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் மறக்காம நான் ஜாயின் பண்ணிக்கோ. நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நம்ம ஜாயின் பண்ண பாருங்க. பழைய குரூப்பில் பார்த்தீங்கன்னா இனிமேல் ப்ரெடிக்ஷன் ஹேக் எதுவுமே வராது. நியூ குரூப்பில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஜாயின் பண்ண பாருங்க. இந்த லெவல் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ் ஆயிருக்கு. ஓகேவா? 200 பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ் ஆயிருக்கு. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஓகே, ஹேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் தான் ஷோ ஆயிருக்கு. இந்த இடத்துல நான் எவ்வளோ பெட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நான் நினச்சிருந்தேன் இதில் 100 பண்ணியிருக்கலாம். நான் எதனால் இந்த இடத்துல 200 பண்ணுவேன்னு எனக்கே தெரில. உண்மையாலுமே நான் ரியலி நான் இந்த இடத்துல செம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த இடத்துல நான் பண்ணாலும் திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த 200 பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆயிரும். லாஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 500 தான் இருக்கும் அகைன். ஓகேங்களா? திரும்ப இந்த 500லேருந்து நான் திரும்ப எப்படி 1K போகிறேங்கிறத மட்டும் பாருங்க. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம 200 லாஸ் ஆயிருச்சு. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 500 தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல நல்லா ஒன்று கவனிங்க. இப்போ நீங்கள் ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரியும், இந்த கேமை பற்றி நல்லா ஒரு அனலைஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல ஹை பெட் பண்ணணும். இல்லை எனக்கு வந்து இந்த கேமை பற்றி பயமாக இருக்கு, திரும்ப நீங்கள் லெவல் மெயின்டைன் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பாக இதோட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த கேம் இதோட ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பார்க்கணும். டுடே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இல்லைன்னு நினச்சிட்டு திரும்ப நீங்கள் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் லெவல் மெயின்டைன் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஹேக் இருக்குது, பட் எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கனால ஸோ நான் இந்த இடத்துல என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 நான் கட்ட போகிறேன். ஓகேங்களா? இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் நான் விட்டுருவேன். ஏன்னா எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். அந்த கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் தான் என்னால் ஹை பெட் பண்ண முடியும். ஏன்னா 500 வந்து நான் சப்போஸ் அது லாஸ் ஆனிச்சுன்னா என்னோட கேபிட்டல் மொத்தமாக லாஸ் ஆயிரும், என் அக்கௌண்ட் வாஷ் அவுட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் விண்டு தான், பட் நான் பெட் பண்ணல. எனக்கான இந்த இடத்துல பிக் வந்து நான் அடுத்து பண்ணலாம் தான் நினச்சேன். ஓகேங்களா? ஹேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மால் ஷோ ஆயிருக்கு. இப்போ நான் கேமில் பார்த்தீங்கன்னா நானும் போய் ஸ்மால் தான் பெட் பண்ண போகிறேன். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நான் 500 பெட் பண்ண போகிறேன். என்கிட்ட இருக்க மொத்த கேபிட்டலுமே 500 தான். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பெட் பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி 200 லாஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு 50 பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல நான் 300 பண்ணாலுமே எனக்கு அது லாஸ் ஆனால் அது வேஸ்ட்டு தான் 200 வச்சு. ஸோ நான் மொத்த அமௌண்ட்டுமே நான் பெட் பண்ணிட்டேன். ஓகே, அதே மாதிரி ஸ்மாலும் வின்னும் ஆயிருச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்க, என்னோட மொத்த கேபிட்டல் இப்போ எவ்வளோ இருக்குன்னா 980 ரூபா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 750 ரூபா கொண்டு வந்தோம். திரும்ப பார்த்தீங்கன்னா 250 லாஸ் ஆனோடனே இப்போ என்கிட்ட நான் ஃபுல் அமௌண்ட் பெட் பண்ணி லாஸை ரெக்கவர் பண்ணிட்டேன். இவ்வளோதான், ஜஸ்ட் இது இவ்வளோதான் இது கேமு. இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் கண்டிப்பாக நீங்களும் வின் பண்ணலாம். ஓகேங்களா? சரி ஓகே, ஹேக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் வின் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் என்ன ப்ரெடிக்ஷன் கொடுக்குதுன்னு நம்மளும் வாட்ச் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, இப்போ ஹேக்கில் பார்த்தீங்கன்னா பிக் ஷோ ஆயிருக்கு. இந்த இடத்துல நான் என்ன பெட் பண்ண போறேன்னா, எனக்கு தேவை பார்த்தீங்கன்னா 1Kக்கு 20 ரூபா மட்டும் தான் தேவைப்படுது. நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 30 ரூபா மட்டும் பெட் பண்ணுறேன் பிக்கில். ஒருவேளை இது லாஸ் ஆனால் கூட நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் 50 ருபீஸ் பெட் பண்ணேன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா அது ப்ராஃபிட் வந்துடும், 1K achieve ஆயிரும். இந்த இடத்துல என்னோட பேஜை பாருங்களேன், ஃபுல்லாகவே க்ரீன் கலர் தான் இருக்குது. ஒரு 3 இடத்துல மட்டும் ரெட் கலர் இருக்கும். நான் என்னோட ப்ராஃபிட் நான் என்ட்ரி எடுத்த எல்லாமே பார்த்தீங்கன்னா வின்னு தான். அந்த 3 லெவல் மட்டும் லாஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த 3 லெவலுமே பார்த்தீங்கன்னா ஹை அமௌண்ட் பெட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் லெவல் மெயின்டைன் பண்ணுவீங்கன்னா 10 20 விளாண்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ப்ராஃபிட் வந்திருக்க முடியாது. நான் அதுக்காக யாரையுமே ஹை பெட் பண்ண சொல்ல, இருக்கிற அமௌண்ட்டை வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி விளையாடுங்க. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு பிக்கு வின் ஆயிருச்சு. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம 1Kவும் பார்த்தீங்கன்னா டார்கெட் அச்சீவ் ஆயிருச்சு. ஓகேங்களா? 500 to 1K வந்தாச்சு. ஸோ என்னோட பேஜை பாருங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா 2 வின்ஸ் 1 லாஸ், திரும்ப 2 wins 2 loss 2 win, அவ்வளோதான். சரி, ஓகே கைஸ், ஹேக் வேணுங்கிறவங்க எனக்கு டிஎம் பண்ணுங்க. Tata, bye bye.